Good evening, children. Fifth standard சயின்ஸ்ல இன்னைக்கு நம்ம ஒரு நியூ லெசன் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, எஸ், நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு இல்லையா? ஆர்கன் சிஸ்டம் அப்படிங்கிற அந்த லெசன்ல எல்லா டாபிக்ஸுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்துட்டு ஒரு new lesson. Okay, so that நம்ம எதையுமே உடனுக்குடன் எல்லாத்தையும் தெளிவா கரெக்டா முடிச்சிடணும் இல்லையா? அப்பதான் அடுத்து ஒரு புதுசா வரப்போற ஒரு கான்செப்டை நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் லெசனை கோ த்ரூ பண்ணிருப்பீங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா? புரியாம இருக்கா? சிஸ்டம்னுடைய கான்செப்ட் எனக்கு புரியல, எனக்கு டைஜஸ்டிவ் தெரியல, சர்க்குலேட்டரி புரியல அப்படின்னு சொன்னா கூட மீண்டும் ஒரு முறை நம்ம திருப்பியும் அதே கான்செப்டை பார்க்கலாம். உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? அது போல புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமுமே தெளிவா உடனுக்குடன் படிச்சு எழுதி பார்த்துக்கலாம். ஓகே, சரி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு என்ன நாள்னு யாருக்கா தெரியுமா? ஸ்கூல்ல எல்லாம் ஏதாவது நீங்க செலிப்ரேட் பண்ணீங்களா? நிறைய தலைவர்களுடைய பேர்லாம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? சோ இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? Who is he? Yes, he is Swami Vivekananda. Swami விவேகானந்தர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாரதா அம்மையார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தா இவங்க எல்லாருமே மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகள். அவருடைய நினைவு நாள். நினைவு நாள் அப்படின்னு சொன்னா என்னது? அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்த தினம். இன்னைக்கு டேட் என்ன? 4/7 இல்லைங்களா? சோ ஜூலை மந்த் 4th அன்னைக்கு தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த உலகை விட்டு மறைஞ்சிருக்காங்க. சோ இவர் வந்து நிறைய வந்துட்டு கருத்துகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல கருத்துகள் சொல்லி கொடுத்திருக்காங்க. எப்படி அமைதியா வாழ்க்கைய நடத்தணும்னு நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. மிகச்சிறந்த பேச்சாளர். எல்லா வெளிநாடுகளுக்கும் சென்று கூட இவர் உரையாற்றி இருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள், கோட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அவருடைய ஒரு கோட் தான், everything is easy when you are busy, but nothing is easy when you are lazy.
Can understand this concept? Everything is easy. எல்லாமே ஈஸி. எப்போ நீ எல்லாத்தையும் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிஸியா உன்னை தயார்படுத்திக்கிட்டேன்னு சொன்னா எல்லாமே ஈஸியா இருக்கும். செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி, படிக்கணுமா, எக்ஸாம் வருதா அப்படிங்கறத லேசினஸ் வரக்கூடாது. But nothing is easy when you are lazy. லேசினா என்னது? சோம்பேறித்தனமாக இருப்பது. படிக்கணுமா செய்யணுமா அப்படின்னு கேள்விக்குறியோடு ஆர்வம் இல்லாமல் இருந்தா எல்லாமே கஷ்டம்தான். Nothing is easy. நம்மளால எதையும் எளிதாக செய்ய இயலாது. சோ எறும்பு போல எப்பயுமே சுறுசுறுப்பா கரெக்டா ஆரோக்கியமா எல்லா விஷயங்களையுமே நம்ம என்ன பண்ணணும்? லேர்ன் பண்ண இன்ட்ரெஸ்டா இருக்கணும். காலையில எழுந்திருக்கும் போதே சுறுசுறுப்பா எழுந்திருக்கணும். Early to bed, early to rise அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? சோ சீக்கிரமா நம்ம தூங்கினா நமக்கு விழிப்பு என்பது எளிதாக வரும். நமக்கு அந்த மாதிரி வரும்போதும் சுறுசுறுப்பா இருப்போம், ரொம்ப பிஸியா இருப்போம். சோ ரொம்ப சோம்பேறித்தனத்தோட எழுந்தோம்னு சொன்னா ஹோல் டேயுமே லேசினஸ்ங்கிறது கண்டினியூ ஆகும். Is it or not? Yes. So எப்பயுமே எல்லா விஷயங்களையுமே எஸ் I can do அப்படிங்கிற வார்த்தைய நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? இவருடைய கோட்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே மேற்கோள்கள்லாம் நிறைய இருக்கு. நீங்க வாய்ப்பு கிடைக்கும் போது படிங்க. ரொம்ப நல்ல நல்ல கருத்துகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கருத்தை இன்னைக்கு எல்லாரும் எழுதி வச்சுக்கோ, நீ ஃபாலோ பண்ணி பாரு, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். Everything is easy when you are busy, but nothing is easy when you are lazy. So இந்த concept you never forget, you please follow it. Okay, நம்ம இப்போ லெசனுக்கு போகலாமா? பருப்பொருள் மற்றும் மூலப்பொருட்கள்ல states of matter. What are the states? Do you know the states? Yes, there are three states: solid, liquid and gas. Yes, there are three kinds of states. என்னது இதெல்லாம்? மூன்று வகையான பொருட்களின் உடைய நிலைகள்: திட, திரவ, வாயு. நம்மளை சுத்தி பல வகையான பொருட்கள் இருக்கு. எல்லா பொருள்களுமே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் வாழ்க்கையில, இல்லைங்களா? சோ நம்ம டே டு டே லைஃப்ல அந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பொருள்கள் கண்டுபிடிக்காத முன்னாடி, மெட்டல்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கும் முன்னாடி ரொம்ப குறைவான பொருள்கள் மட்டுமே எல்லா இடத்துலயுமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. But now is we are using different kinds of materials, different kinds of uses. பலவிதமான பயன்பாடுகளுக்கு பலவிதமான பொருட்கள் நம்ம என்ன பண்றோம், பயன்படுத்திட்டு இருக்கோம். உங்ககிட்டயே பாருங்களேன், எவ்வளவு பொருள் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கூல் பேக் வச்சிருப்பீங்க, புக் வச்சிருப்பீங்க, எரேசர், பென்சில், பேனா, வாட்டர் பாட்டில், இது எல்லாமே இருக்கும். ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரியான நிலையில இருக்கும் இல்லையா? சோ எல்லாமே என்னது, எந்தெந்த ஸ்டேட்ல இருக்கு? திட, திரவ, வாயு. சாலிட்னா எப்படி இருக்கும், லிக்விட்னா எப்படி இருக்கும்? Solid அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு பிளேஸ் கண்டிப்பா இருக்கும். So what is this? Yes, ice cream stick இல்லையா? என்னது இது? மரத்தால் ஆகப்பட்டது. இந்த ஐஸ் குச்சி எதனால உருவாக்கப்பட்டது? மரத்தினால், உடன் மெட்டீரியல். சோ இந்த உடன் மெட்டீரியல் அப்படிங்கிறது one of the example for solid. திடம் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸாம்பிளா சொல்லலாம். So what is this? Water bottle இல்லையா? இது என்னது? Water bottle. So water பாட்டில்ல என்ன நான் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன்? வாட்டர் ஃபில் பண்ணிருக்கேன். சோ இதுக்குன்னு என்னது தனியா ஒரு இடம் ஆக்குப்பை பண்ணிட்டு இருக்கு. ஆனா என்ன பண்ணும், ஒவ்வொரு கண்டெய்னர் வேரி ஆகும் பொழுது அதனுடைய கொள்ளளவு என்பது என்ன ஆகும்? மாறுபடும். So this is liquid material, flow, ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு ஈஸியா நகரக்கூடியது. இது என்னது? பால். பால்ல என்ன ஃபில்லா இருக்கு? Actually this is plastic ball, it is filled with gas. என்ன இருக்கு இதுக்குள்ளார? வாயு இருக்கு, காற்று இருக்கு இல்லைங்களா? சோ காற்றினால் முழுவதுமாக நிரப்பப்பட்டதுதான் இந்த பந்து, டயர், பலூன், இந்த மாதிரி பால், இது எல்லாமே என்னதுனால இருக்கு? ஏர்னால ஃபில் ஆயிருக்கு. So there are three kinds of states. One is solid, liquid and gas. So திட, திரவ, வாயு அப்படின்னு மூன்று பிரிவுகளாக நம்ம பொருட்களினுடைய நிலைகளை என்ன பண்ணலாம்? பிரிக்கலாம். சோ திடம் என்பது என்னது? அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். அதே போல அதுல என்ன இருக்கும்? எல்லா மெட்டீரியலும் க்ளோஸா அரேஞ்ச் ஆயிருக்கும். இதுல இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாமே பருப்பொருட்கள் அப்படிங்கிறது மூன்று நிலையில இருக்கு. இப்ப தனித்தனியா என்ன பண்ணணும் நம்ம? இது மூணையுமே எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். பலூன் அப்படிங்கிறத நம்மளால என்ன பண்ண முடியும்? பிரஸ் பண்ண முடியும், அழுத்த முடியும். ஆனா இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் அழுத்த முடியுமா? இல்ல. அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கும். திடப்பொருள் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் எல்லாமே க்ளோஸா அரேஞ்ச் ஆயிருக்கும். சோ திட திரவ வாயு அப்படின்னாலே மெயினா அதுல இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லணும். மாலிகூல்ஸ் இப்போ வந்து Solid மெட்டீரியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். திடப்பொருள்களினுடைய நிலை அதுல என்னென்ன மாதிரியான நேச்சர்ல இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
திட, திரவ, வாயு. ஓகே, சோ திடப்பொருள்கள்ல அதுல இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு இருக்கும்? மூலக்கூறுகள் என்பது நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கும். க்ளோஸ்லி அரேஞ்ச்டு. எப்படி இருக்கும்? க்ளோஸ்லி அரேஞ்ச்டு, நெருக்கமாக இருக்கும். நெருக்கம் என்பது எப்படி இருக்கும்? ஒன்றோடொன்று இணைந்து க்ளோஸா இந்த மாதிரி நமக்கு அரேஞ்ச் ஆயிருக்கும். திரவங்கள்ல இருக்கிறது அதுக்குன்னு என்ன இருக்கும்? தனியா ஒரு உருவம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு திடப்பொருள், பெஞ்சுனா இமேஜினேஷன், பேனா அப்படின்னு சொன்னா இப்படிதான் இருக்கும், இரேசர்னா இப்படிதான் இருக்கும். அதற்கென்று ஒரு வடிவத்தோடு இருக்கக்கூடியதுதான் திடப்பொருள்கள். சரிங்களா? அதுதான் மெயினான ஒரு இதுல concept. Molecules are closely packed and then compress ஆகாது, அதை அழுத்த முடியாது. அதற்கென்று ஒரு கரெக்டான ஷேப், வடிவம் இருக்கும், வால்யூம் இருக்கும். வால்யூம் அப்படின்னு சொன்னா அதற்கென்று ஒரு கன அளவு இருக்கும். கன அளவை கணக்கிடலாம். திடப்பொருளை நம்ம என்ன பண்ணலாம்? வடிவத்தோடு இருக்கக்கூடியதற்கு கன அளவு நம்மால் கணக்கிட முடியும். திரவம், திரவம் அப்படின்னு சொல்லும் பொழுது மூலக்கூறுகள் எவ்வாறு இருக்கும்? இடைவெளி விட்டு இருக்கக்கூடியது, நெருக்கமாக இல்லாம கொஞ்சம் லூசா பேக்கா இருக்கக்கூடியது. என்ன பண்ணலாம்? நம்ம பாட்டில ஓரளவுக்கு பிரஸ் பண்ணலாம் இல்லைங்களா? வாட்டர் பாட்டில் அப்படின்னு சொன்னா நம்மளால ஃபுல்லா கம்ப்ரஸ் பண்ண முடியாட்டியும் ஒரு நார்மலா இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்லாம் என்ன பண்ணலாம்? நம்மளால பிரஸ் பண்ண முடியும். திரவம் என்பது கொஞ்சம் அழுத்த முடியுது, அதற்கென்று ஒரு கன அளவு இருக்கும். ஆனா இதற்கென்று வடிவம் இருக்காது. எப்படி இருக்கும் நமக்கு? அதற்கென்று வடிவம் இல்லாமல் எந்த பொருளோடு இருக்கோ, எந்த பொருளை நம்ம ஃபில் பண்ணிருக்கோமோ, எந்த பாத்திரத்துல அதை ஃபில் பண்றோமோ அதனுடைய வடிவம். டம்ளர்ல காஃபி எடுத்தா டம்ளர்ல இருக்கும், ஜக்குல இருந்தா அதே போல ஜக்கினுடைய வடிவம். வாட்டர் பாட்டில்ல தண்ணி வச்சிருந்தோம்னா வாட்டர் பாட்டில்ல இருக்கும். பெரிய நமக்கு டேங்கர் லாரினா டேங்கர் லாரி. அப்ப எதுல ஃபில் பண்ணினாலும் அதனுடைய வடிவத்தோட இருக்கிறது தான் இந்த லிக்விட் ஸ்டேட், திரவ பொருள்கள். வாயுல எப்படி இருக்கும்? ரொம்ப இதுல ஓரளவுக்காவது கொஞ்சம் இருக்கும். வாயுன்னு சொன்னா ரொம்ப ரேண்டமா இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்போட இருக்கிறது தான் வாயு. வாயுல கேஸ் மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் எல்லாமே லூஸ்லி பேக்டு, தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்க கூடியது. So that we can easily compress. அதனாலதான் ஒரு டயரையோ பலூனையோ நம்ம வந்து பால் எவ்வளவு ஈஸியா என்ன பண்ண முடியுது நம்மளால இத பிரஸ் பண்ண முடியுது. சோ இதுதான் இதனுடைய நேச்சர். தளர்வாக இதுல எப்படி இருக்கும்? மிகவும் தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வாயு பொருள்கள். சரிங்களா? சோ பருப்பொருள் மற்றும் மூலப்பொருள். பருப்பொருள்களினுடைய நிலைகளை நம்ம எவ்வாறு பிரிக்கலாம்? மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். திட, திரவ, வாயு. மூலக்கூறுகள் நெருக்கமாக, தளர்வாக, மிகவும் தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கக்கூடியது. இதற்கென்று கன அளவு திட திரவத்திற்கு இருக்கும். இதற்கென்று ஒரு வடிவம் இருக்கக்கூடியது, அழுத்த முடியாது. அடுத்தது திரவம்ங்கிறதும் நமக்கு எதுல அதுல ஃபில் பண்றோமோ அந்த வடிவத்துல இருக்கும். சரிங்களா? இத கொஞ்சம் நம்மளால என்ன பண்ண முடியும்? தளர்வாக இருக்கிறதுனால நம்மளால அழுத்த முடியும். வாயு அப்படின்னு சொன்னா மிகவும் தளர்வா இருக்கனால ஈஸி கம்ப்ரஸ், நல்லா நம்மளால அத அழுத்த முடியும். சரிங்களா? So look at the picture. What are the example? See. Yes, these are all the example for three states. நம்ம வந்து ஐஸ் அப்படிங்கிறது தண்ணியில மூணு ஸ்டேட்டுமே இருக்கு இல்லைங்களா? நம்ம Solid, liquid, gas. சாலிட்னா ஐஸ்ல இருக்கும், தண்ணியில இருக்கும், மேகமா இருக்கும். தண்ணி மட்டும் மூன்று நிலைகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். பென்சில், ஆப்பிள், மரம், இது எல்லாமே எதற்கு? திட பொருளுக்குண்டான எடுத்துக்காட்டுகள். திரவம், டீ, காஃபி, பாலு, தண்ணி, இது எல்லாமே லிக்விட் மெட்டீரியல்ஸ்க்கு உண்டானது. கேஸ், பலூன், நீராவி, மேகம், இது எல்லாமே வாயு பொருள்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டுகள். புரிஞ்சுதாப்பா? சோ இதெல்லாம் தான் இந்த மூன்று நிலைகளுக்கு உண்டான ஒரு சில உதாரணங்கள். Some examples for three states: solid, liquid and gas. Can you able to understand this? Is there any doubt for this topic? இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? மூன்று நிலைகள் என்ன, அதற்குண்டான உதாரணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ இதுல பார்த்தோம். நம்ம க்ளோஸ்லி பேக், லூஸ்லி பேக்டுன்னு பார்த்தோம் இல்லையா? See this picture. This is gas, this is liquid, this is solid. Look at the boxes, how it is arranged. Yes, the molecules are closely arranged in this box.
In the second box, that is B, little bit of gap for each and every molecule. Here A, that is gas, loosely arranged. இதுல ரொம்ப தளர்வா இங்கொன்னு அங்கொன்னுமாக இருக்கு. அதனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியுது? எளிதாக கம்ப்ரஸ் அழுத்த முடியுது. இது கொஞ்சம் கேப். இதை கம்பேர் பண்ணும் பொழுது இத ஓரளவுக்கு நம்மளால அழுத்த முடியும். இந்த இது பாருங்க, என்னது, ஒன்றுக்கொன்று இடைவெளியே இல்லாமல் நெருக்கமாக அரேஞ்ச் ஆயிருக்கு. அடுக்கி இருக்கக்கூடிய பிணைந்திருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டதுதான் திடப்பொருள். Okay, so this is the arrangement of molecules in three states. மூன்று நிலைகளிலும் மூலக்கூறுகள் எவ்வாறு பிணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறது பார்த்தோம். புரிஞ்சுதாப்பா? Okay, next one. இப்போ இந்த ஆக்டிவிட்டியில பாருங்க, இதுல Solid எது, liquid எது, கேஸ் எது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், இதுல தனித்தனியாக நம்ம பிரிச்சு பார்க்கலாம். எது எது Solid, எது liquid, எது கேஸ். சோ நம்ம என்ன பார்த்தோம் இப்ப? நெருக்கமாக பிணைந்திருக்கக்கூடியது திடப்பொருள்கள். ஓகே, அண்ட் then liquid இதை விட கொஞ்சம் லூசா அரேஞ்ச் ஆயிருக்கும். ஹியர் ரொம்ப இடைவெளி விட்டு இருக்கக்கூடியது. எக்ஸாம்பிள். சோ நீங்க கூட இத என்ன பண்ணலாம், கரெக்டான ஆன்சர் சொல்லலாம். Please unmute your system. நீங்க வந்துட்டு உங்க கோஆர்டினேட்டர் கேட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஆன்சர் டைப் பண்ணுங்க, இல்ல சொல்லலாம். ஆப்பிள்ங்கிறது திடப்பொருள். அண்ட் then coffee, tea, இது எல்லாமே liquid material. Chair, wooden material is example for solid. Balloon, பலூன்ல என்னது நமக்கு, எதற்கு உதாரணம்? வாயு பொருளுக்கு உதாரணம். So next, cannot be squashed, definite shape, can be squashed. So definite shape அப்படின்னா அதற்கென்று ஒரு வடிவத்தோடு இருக்கக்கூடியது. Okay, and next one is cannot be squashed or compressed. இது என்ன பண்ண முடியாது, கம்ப்ரஸ் பண்ணவே முடியாது. இதற்கு என்ன இருக்குன்னு சொன்னோம், கன அளவு இருக்கும், fixed volume. So these are all the examples and properties of solid material. இது எல்லாமே இதனுடைய பண்புகள் எவ்வாறு, என்னென்ன உதாரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, next one is liquid.
இது எவ்வாறு இருக்கும், அதுல என்ன எக்ஸாம்பிள், இது என்ன பண்ணும்? ஃப்ளோஸ்னா காப்பி தண்ணி எல்லாம் கொடிச்சுன்னா ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் என்ன ஆகும்? நகரும். அதனால ஃப்ளோஸ். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஒன்னு, இது என்ன பண்ணும்? நமக்கு தனியா ஷேப் அப்படின்னு இல்லாம எந்த கண்டெய்னர்ல வைக்கிறோமோ அதற்கு தகுந்த வடிவம். Cannot be squashed and compressed. ரொம்ப என்னது எளிதா ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியாது, கொஞ்சம் ஓரளவுக்கு கம்ப்ரஸ் ஆகக்கூடியது. Completely fill the container. So completely fill the container அப்படிங்கிறது நமக்கு gas. And then flows randomly and then can be squashed. And next one, இதுவும் இதற்குண்டான உதாரணம். சரிங்களா? சோ கேஸ் அப்படின்னு சொன்னா வாயு பொருள்கள்னா என்ன, அதனுடைய நேச்சர் என்ன, எக்ஸாம்பிள் என்ன, அதெல்லாம் தான் இப்போ இதுல பார்த்தோம். ஓகே, சோ ஆன்சர் சப்மிட் பண்ணிருக்கோம். சி here, எல்லாமே உங்களுக்கு இதுல தெரிஞ்சுதா? சோ இப்போ உங்களுக்கு வந்து இதனுடைய நேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். சரிங்களா? சோ Solid, liquid, gas. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த மூலப்பொருள்கள் மற்றும் பருப்பொருள்கள் மற்றும் மூலப்பொருள்கள்ல பருப்பொருள்கள்ல மூன்று நிலைகள் என்னென்ன, இப்போ திட, திரவ, வாயு எப்படி இருக்கும், என்னென்ன எக்ஸாம்பிள் புரிஞ்சுதாப்பா? இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? என்ன மூலக்கூறுகள் எவ்வாறு அதுல பிணைக்கப்பட்டிருக்கும், என்ன எடுத்துக்காட்டு, வேல்யூம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதுக்கு உண்டானது. Okay, next and one more example for this. Okay, சரி, நெக்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு ஷோ பண்றேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் is, இப்போ நம்ம பார்க்க போறது இந்த ஃபர்ஸ்ட் லெசனுக்கு உண்டான MCQ question. MCQ என்ன? Multiple choice question. இப்போ இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இதற்குண்டான பதில்கள் கீழே இருக்கும். நீங்க நோட்டு பேனா எடுத்துட்டு சரியான ஆன்சரை நீங்க எழுதணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் லெசன் ஆர்கன் சிஸ்டம், உறுப்பு மண்டலங்கள்ங்கிறது இப்ப எழுத போறது நம்ம இதனுடைய முதல் டெஸ்ட். எழுதலாமா? சிக்கலான உணவு மூலக்கூறுகள் எளிய மூலக்கூறுகளாக மாற்றமடையும் செயல்முறை செரிமானம், இரத்த ஓட்டம், கழிவு நீக்கம். The process of conversion of complex food molecules into simpler molecule is called digestion, blood circulation, excretion. So option A, option B, option C. எது ரைட்டோ சரியான பதில நீங்க எடுத்து கேள்வி நம்பர் எழுதி ஆன்சரை எழுதுங்க. அல்லது ஏபிசின்னு ஆப்ஷனாக நீங்க என்ன பண்ணுங்க, எழுதுங்க.
டேஷ் கொழுப்பை செரிக்க வைப்பதற்கான பித்த நீரை உருவாக்குகிறது. மண்ணீரல், கல்லீரல், கணையம். Dash produces bile for the digestion of fat. Spleen, liver, pancreas. இது மூணுல எது நமக்கு bile juice create பண்ணுது? A, B, C. Okay, please write the right answer for the second question. Third one, மூன்று இணை உமிழ்நீர் சுரப்பிகள் சுமாராக டேஷ் லிட்டர் உமிழ்நீரை ஒவ்வொரு நாளும் சுரக்கின்றன. 1.5, 3.5, 1.7. The three pairs of salivary glands secrete approximately dash liters of saliva. 1.5, 3.5, 1.7. ஒரு நாளைக்கு எவ்வளவு உமிழ்நீர் நமக்கு சுரக்கின்றது? நாம் ஒரு நிமிடத்தில் டேஷ் முறை சுவாசிக்கிறோம். 16 to 18, 18 to 16, 15 to 17. We breathe dash times per minute. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு சுவாசிக்கிறோங்கிறது தான். ஃபிஃப்த் கொஸ்டின், மனித உடலில் ரத்தத்தின் அளவு டேஷ் லிட்டர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய அளவு எவ்வளவு litre? The volume of blood in human adult is dash litres. 5.5, 3.5 or 4.5. எல்லாமே நம்ம படிச்ச இந்த பாடம் நாலஞ்சு செஷனா என்னெல்லாம் பார்த்தோமோ அதுல இருந்து தான் கேள்வி கேட்டிருக்கேன். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே சரியான பதில் தெரியும். கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணி எழுது. நெக்ஸ்ட் ஒன், ஒவ்வொரு நிமிடமும் சிறுநீரகம் தோராயமாக டேஷ் லிட்டர் ரத்தத்தை பெறுகின்றது. Every minute kidneys receive approximately dash liter of blood. How many? 2.250, 1.250 or 1.520. இதுல என்ன ரைட் ஆன்சர்ங்கிறத option A or option B or option C. You choose the right option for this question. இந்த கேள்விக்கு இந்த மூன்று ஆன்சர்ல எது சரின்னு யோசிச்சு கரெக்டா எழுதுங்க. மனித மூளையின் சராசரி எடை, average weight of human brain is. Yes, மனித மூளையினுடைய சராசரி எடை அப்படிங்கிறது 3100, 1200, 1300 கிராம். ஓகே, என்ன கிராம்ங்கிறத நீங்க கரெக்டா இதுல சூஸ் பண்ணி எழுதணும். எய்த்து கொஸ்டின், டேஷ் மனித நினைவாற்றலின் மையம். Dash is the centre of human memory. நினைவாற்றல் நினைவு வச்சுக்கிறோம்ல, சின்ன பசங்களுக்கு இருந்து எவ்வளவு வயசானாலும் நமக்கு நடந்ததெல்லாம் மறக்கிறது இல்ல இல்லையா? அப்போ எது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மெமரி கார்டு? முன்மூளையா, நடுமூளையா, பின்மூளையா?
Forebrain or midbrain or hindbrain? Which is the right answer for this question? Please write the correct answer. தொடர்ந்து டேஷ் நிமிடங்களுக்கு மேல் ஆக்சிஜன் கிடைக்கவில்லை எனில் மூளை தன் செயல்பாட்டை இழக்கின்றது. மூளைக்கு என்ன போயிட்டே இருக்கும்? நம்ம உடல்ல எல்லா இடத்துலயும் ரத்தம், ஆக்சிஜன் இது எல்லாமே ஃப்ளோ ஆயிட்டே இருக்கணும். So the brain loses the ability to function when it does not get oxygen for more than dash minute. 5, 3 or 4. எத்தனை நிமிஷத்துக்கு மேல போனா நம்ம மூளை செயலிழந்து விடும். கோமா ஸ்டேஜ் அப்படின்னா சொல்லுவோம்ல, எந்த ஒரு செயலுமே தெரியாம இருக்கக்கூடிய நிலை. அப்ப எப்பொழுதும் ஆக்சிஜன் சப்ளை இருந்துட்டே இருக்கணும். சிறுநீரகத்தின் நீளம் சராசரியாக dash centimetre. Length of the kidney is 13 centimeter, 15 centimeter or 12 centimeter. So எது ரைட்டான answer? A, B, C. Students, can you able to understand and answer all the questions? எல்லாருக்குமே புரிஞ்சுதா இது? எல்லாருமே எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுதுனீங்களா? எஸ், சின்ன டெஸ்டா இருந்தாலுமே ஒவ்வொரு தடவை வைக்கக்கூடிய இந்த டெஸ்ட் தான் உங்களுக்கு. இது புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள் கிடையாது. இது வந்துட்டு நம்ம புக்ல இன்சைட் ஆஃப் the lesson, பாடத்துல இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலுமே அந்த மோர் டு நோ அப்படின்னு ஒரு பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இருந்தும் நிறைய கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்டிருப்பாங்க. ஸோ புத்தகம் முழுவதுமே நம்ம என்ன பண்ணணும், இத படிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். சோ இனி வரக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டுமே அதே மாதிரி கரெக்டா எழுதி எல்லாரும் ஃபுல் மார்க் செக்யூர் பண்ணணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த லெசன் என்னது? நம்ம மேட்டர் அண்ட் மெட்டீரியல்ஸ், பருப்பொருள் மற்றும் மூலப்பொருள்கள் மூன்று நிலையானது திட, திரவ, வாயு எப்படி இருக்கும், அதுல ஒவ்வொன்றினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் விஷுவலா பார்த்தோம், அண்ட் then பிக்சரா பார்த்தோம், அண்ட் ஆக்டிவிட்டியும் நம்ம அதுல பார்த்தோம். கண்டிப்பா இந்த சின்ன கான்செப்ட் உங்களுக்கு கரெக்டா ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். வீட்டுல போயும் நீங்க இதை படிச்சு பாருங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம அடுத்த கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். Okay, is there any doubt students? You please ask me. Unmute பண்ணிட்டு பேசுங்க, அல்லது சாட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணலாம். ஓகே, ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் கிளாஸ் இதுல ஏதாவது டவுட் இருந்தா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.